ஹாய், இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுருவோம். அதாவது நான் இந்த ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணுறப்ப சிஸ்டருடைய வீடியோ ஒன்று, ஒரு 2-3 வீடியோ வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரியா? அந்த சிஸ்டருக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா அவங்களுக்கு மெசேஜில் போட்டால் அவங்க பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால் ஓன் வாய்ஸாக போடுறேன். தயவு செய்து கஜாவா அந்த சிஸ்டர் பேர்? ஆமாம், கெஜா இதுன்னு சொல்லி அவங்க சாரீ பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எனக்கு அவங்க பேர் கூட வாய்க்கில் வர மாட்டேது. சாரி சிஸ்டர், தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த சிஸ்டருக்காகவும் அவங்கள மாதிரியே இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன், தயவு செய்து அன்புக்காக யாரையும் நம்பாதீங்க. தனியாக இருக்கிறீங்களா? உண்மையிலே சந்தோஷப்படுங்க சிஸ்டர். நம்ம வயசாகிற காலத்தில், நம்மளால் முடியாத காலத்தில், நம்ம கீழே படுக்கிற காலத்தில் நம்ம அப்போ பார்த்துக்கலாம். இன்றைக்கே கீழே விழுந்தா நம்மளால் எந்திரிச்சு ஒன்றும் இல்லை சிஸ்டர். இப்போ ஃபோன் இருக்குது கையில், சரியா? ஒரு ஃபோன் அடித்தா நம்மளை தூக்கிட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போகிற கூட ஆள் இருக்க மாட்டாங்க. சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டிப்பாக இருப்பாங்க சிஸ்டர். தேவையில்லாமல் நம்ம தனிமையில் வாழ்ந்தால் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். சரியா? ஒரு துணையை தேடி துணையை தேடி துணையை தேடி போகிறப்ப தோல்வி மட்டும்தான் மிச்சம். சரிங்களா? அந்த பாசமும் கிடைக்காது, நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அன்பும் கிடைக்காது. சரிங்களா? கடைசியில் வந்து நிற்கிறது தோல்வி தான். ஏன்னா உங்கள் வீடியோ நான் இப்போ 2-3 நாளாக வீடியோ உங்கள் வீடியோ தான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதுக்காக உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். சரிங்களா? இனிமேல் வந்து பாப்பாக்காக நீங்கள் வாழுங்க, பாப்பா உங்களுக்காக வாழட்டும். நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் செம்மையாக வேறு லெவலில் இது பண்ணுறீங்க. எல்லாமே உங்கள் வீடியோ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் போகிறப்ப எதுக்கு தேவையில்லாமல் நம்ம போய் இன்னொரு ஆளை தேடணும்? வேண்டாமே. நமக்கு துணை இல்லாமல் வாழ முடியாதா? சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்ந்து காட்டுவோம். எவ்வளவோ பேர் என்னென்னமோ சாதிக்கிறாங்க. நம்ம தனிமையில் வாழ்கிறது நம்மளை பார்த்து இன்னும் 4 பேர் கற்றுக்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டுவோம். வாழ்க்கையில் நிறையா நீங்கள் அடிபட்டுட்டீங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இனிமேல் வந்து நீங்கள் ஏமாறாதீங்க. பாப்பா உங்களை பார்த்து கற்றுக்கிற அளவுக்கு நீங்கள் வாழுங்க. என் அம்மாவா தனிமையாக இருந்து போராடி என்னை ஒரே பொண்ணாக நல்லபடியாக கெத்தாக வளர்த்தாங்க. எனக்காக இவ்வளோ இது சேர்த்து வச்சுருக்காங்க, என்னை இந்த அளவுக்கு படிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு பாப்பா உங்களை பார்த்து கற்றுக்கிற அளவுக்கு நீங்கள் அவளுக்கு ஒரு பாடமாக முன் உதாரணமாக இருங்க. சரிங்களா? நடந்ததெல்லாம் நடந்து போகட்டும், முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போகட்டும். சரிங்களா? இதுக்கு மேலே வந்து தயவு செய்து தடுமாற்றம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா நமக்கு உங்கள் வயசு என் வயசு ஒன்று இருக்கலாம், உங்கள் வயசு என் வயசு ஒன்றா இருக்கலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சியாக ஒரு அக்காவா அதான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிக்க வேண்டாம். சரிங்களா? அதனால வந்து நீங்கள் பண்ணினது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், இது வந்து ரைட்டுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற ஒரே ஒரு விஷயம், நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தப்ப அவங்க கேட்டாங்க, ஏங்க நீங்கள் இந்த சோசியல் மீடியாட்ட இத்தனை தடவை ஏமாந்துட்டீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு நீங்கள் சொன்னீங்க, தனிமையில் வாழ்ந்து பார்த்தா தான் அதோட வலி தெரியும் அப்படின்னு சொன்னீங்க. அது 100க்கு 90% உண்மைதான், சரியா? இப்போ நம்ம கையில் ரெண்டு குழந்தைங்கள் இருக்குன்னா அதை நினச்சி நம்ம பயப்படலாம், சரிங்களா? இப்போ பாப்பா பெரிய பிள்ளையாயிட்டா, பாப்பா ஸ்கூல் போகிறா. நீங்கள் அவளை விட்டுட்டு, அதான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நீங்கள் அவளை விட்டுட்டு ஒரு வேலைக்கு போகலாம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவள் நம்மளுக்கு கை கொடுப்பா, நம்ம அவளுக்கு கை கொடுக்கலாம், நம்ம லைஃப்பை இப்படி கடந்து கொண்டு போகலாம். அதனால இனிமேல் வந்து யாரோ ஒருத்தவங்க மூணாவது மனுஷனை நம்பி தயவு செய்து ஏமாற வேண்டாம். இதுக்கு மேலே நீங்கள் பாப்பாக்காக வாழுங்க, பாப்பா உங்களுக்காக வாழட்டும். இதே மாதிரி இருக்கிறவங்க, இந்த சிஸ்டர் மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் அந்த ஒரு வீடியோவை வந்து உண்மையிலேயே வந்து பதிவு பண்ணுறேன், சரிங்களா? யாருமே வந்து யாரையும் நம்பி வாழாதீங்க, யாரும் யாரையும் நம்பி வாழாதீங்க, யாருக்கிட்டையும் அன்புக்காக ஏங்காதீங்க, பாசத்துக்காக ஏங்காதீங்க. அது வந்து கடைசி வர கூட வருமானம் கண்டிப்பாக கட்டின புருஷனாகவே இருந்தாலும் கூட வரமாட்டாங்க. அவங்களே நமக்கு தெரியாமல், நம்மளுக்கு தெரியாமல் நம்ம முதுகுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வழியில் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணத்தான் செய்வாங்க. அம்மா அப்பா அவங்களே நமக்கு தெரியாமல் நமக்கு பின்னாடி முன்னாடி நம்பிக்கை துரோகம் பண்ணத்தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க மட்டும் நம்ம கூட கரெக்டாக பாசத்தை கொடுக்குறாங்க, அன்பை கொடுக்குறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது நம்ம அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறக்காக எந்த லெவலுக்கும் போவாங்க, சரிங்களா? எந்த லெவலுக்கும் போவாங்க. அதுவே நம்ம அவங்களுக்கு வேண்டி கிடச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை ஒரு தூசி மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வேணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த லெவல் வர தான் அவங்கள வச்சுருக்கணும். அந்த லெவலுக்குள்ளே தான் வச்சு நம்ம வேணும் வேணும் வேணும்னு அவங்க யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதோடய அவங்கள நிப்பாட்டிடணும். நம்ம அவங்களுக்குள்ளே போகவே போகக்கூடாது என்றைக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நமக்கு சேஃப்டி, நம்ம கரெக்டாக வாழ முடியும், இந்த உலகத்தில் வாழ முடியும். ஓகேங்களா? இது வந்து நான் ரொம்ப பேசிட்டேன்னு யாரும் நினச்சாலும் சரி, இல்லை இந்த பிள்ளை இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் பேசுதுன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, ஏன்னா இந்த உலகத்தில் நிறையா பொண்ணுங்க ஏமாறுறாங்க, நிறையா பசங்க ஏமாறுறாங்க, நிறைய இடத்துல நிறையா விஷயங்கள் நடக்குது. அதை நான் உங்களுக்கு முன் உதாரணமாக சொல்கிறேன், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கருத்தாக உங்களுக்கு வைக்கிறேன். சரியாக இருந்தால் எடுத்துக்கோங்க, தப்பாக இருந்தால் வீடியோவை தள்ளி விட்டு போயிருங்க. Okay, thank you.